Dear friends, I am in Delhi. So டெல்லியிலேருந்து நான் முக்கியமான கொஸ்டின்ஸ், என்னுடைய ஆன்சர்ஸ் எல்லாமே ப்ரீ ரெக்கார்டட் தான் to your questions. So when I feel that I need to answer an important questions immediately, I do this recording from Delhi. Okay, so how to stop Nexito? It attracted lot of good comments and some few bad comments also. So one of the bad comment is, see, you are beating around the bush, you are not telling point blank, point 1, 2, 3, like that, and all those things were written. Okay, see, usually when a river starts from a mountain, mountain topல இருந்து கீழே அருவியா விழுந்து அப்படியே ஓடி நிறைய விளை நிலங்களுக்கு அது தண்ணீர் கொடுத்து கடல்ல போய் விழும். So like that, when talking also, we meander. What is meandering? Like a river. நம்ம அப்படியே தாட்ஸை சொல்லி சொல்லி போவோம். பாயிண்ட் பிளாங்கா 1 2 3, examination point of view, excellent. And நான் இப்போ ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்க்கு மட்டும் நான் பேசினேன்னா it is excellent. But my main aim is to address the common people. Okay, so they may be experts in their own fields, but they may not know much in my field. So என்னுடைய ஃபீல்டில், அதாவது மனநலம், சைக்கியாட்ரிக் மெடிகேஷன், இதில் வந்து நான் கொஞ்சம் மியாண்டர் பண்ணி பேசுவேன். Okay, so how to stop Nexito அப்படிங்கிறது தான் நான் பேசுனது. ஸோ அதுக்கு வந்த ஆன்சர்ஸ்க்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, ஸோ அது related questions. So okay, so ஒரு டேப்லெட்டை எப்போ நம்ம ஸ்டாப் பண்ணணும்? ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, you have some problem, doctor சைக்கியாட்ரிஸ்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க, சைக்கியாட்ரிஸ்ட் உங்களுக்கு ஒரு மாத்திரை எழுதி கொடுக்காங்க, நீங்கள் அதை வாங்குறீங்க, வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கீங்க. எப்போ ஸ்டாப் பண்ணுறது? எப்பமோ point 1, taper and stop. இந்த டேப்பரிங் அண்ட் ஸ்டாப்பிங்கை நம்ம நினைக்கிறதுக்கு முன்னால we should be, there are 3 conditions. உங்களுடைய எதற்காக டாக்டர்கிட்ட போய் உங்க பிரச்சனையை சொன்னீங்களோ அந்த பிரச்சனை இம்ப்ரூவ் ஆயிருக்கணும், உங்களுக்கு பிடித்த அளவுக்கு அந்த பிரச்சனைகள் நின்றுக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது resolution of the stressors. See, when we consider Stopping a medication, அதாவது மன நலனுக்காக சில பிரச்சனைகளுக்காக நீங்க டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க. டாக்டர் இந்த மாத்திரைகளை எடுத்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சரியாயிருக்கும். சரியான உடனே அதை குறைச்சி நிப்பாட்டணுமா, இல்லை கண்டினியூஸா சாப்பிட்டுட்டே போகணுமா? குறைத்து நிப்பாட்ட வேண்டும். ஆனா அதுக்கு கண்டிஷன்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா நீங்க ரெக்கவர் ஆயிருக்கணும். ரெக்கவர் ஆகி ஒரு மாசமாவது நீங்க பிரச்சனைகள் இல்லாமல் ஓட்ட தெரிந்திருக்கணும். பிரச்சனைகள் வருமா? திருப்பி அதே பயம், அதே ஆங்ஸைட்டி, அதே கேம் அடிக்ஷன், இதெல்லாம் வருமா? எஸ், வரும். அப்போ மாத்திரைகள் பிரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் எழுதி கொடுத்தாதான் கொடுப்போம் அப்படிங்கிற மாத்திரைகளை விட சில சப்ளிமெண்ட்ஸ் உங்க பிரெயின் பேசிக் ஹெல்த்துக்கு தேவையாக இருக்கும். ஸோ அந்த சப்ளிமெண்ட்ஸை நீங்க சாப்பிட ஆரம்பிக்கணும். நான் என்னுடைய வீடியோஸ்ல நிறைய சொல்லியிருக்கேன். Like vitamin D, B complex, trace elements and melatonin to cool and calm our brain, and omega 3, magnesium. Okay, இதெல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டு உங்கள் உடலை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எதுலையாவது ஒண்ணு குறைவு இருக்கும்போது நீங்க மாத்திரைகளை நிப்பாட்ட முடியாது. ஸோ இதெல்லாம் உங்க உடம்புல at least 1 week or 1 month நான் சொல்ற இந்த 6 சப்ளிமெண்ட்ஸ். ஓகே, பி காம்ப்ளெக்ஸ் நான் சொல்றது நியூரோபயான் ஃபோர்ட். இதெல்லாம் உங்க உடம்புல நிரம்பின உடனே பையன் பிரச்சனை இல்லாம ஒரு மாசம் ஓட்டிட்டாரா, okay, you can consider tapering and stopping the medication. Okay, so அதுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. எக்ஸாமினேஷன் இருக்கு, இன்னும் நிறைய எக்ஸாம் எழுத வேணும். அப்போ நாங்க அந்த ஆங்ஸைட்டிக்கு எடுத்துக்கிற டேப்லெட்டை ஸ்டாப் பண்ணலாமா? லைக் நெக்ஸிட்டோ? முடியாது. அல்லது அவருக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஃபியர் ஃபீல் பண்ணாம எக்ஸாமினேஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவர் ரிலாக்ஸ் பண்ற டெக்னிக்ஸை படிச்சுட்டாருன்னா நீங்க டேப்பர் பண்ணி ஸ்டாப் பண்ணலாம். சரி, நெக்ஸிட்டோ எப்படி ஸ்டாப் பண்ணலாம்? 5 mg 5 mgயா ஒரு 7 days to 14 days once. நான் ரேஞ்சு தான் சொல்றேன். கரெக்டா 7 டேஸ்ல நிப்பாட்டுங்க, நோ. உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து 7 to 14 days 5 mg குறைக்கலாம், 5 mg குறைக்கலாம். கடைசி 5 mgல அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகே, கடைசி 5 mgயை நிப்பாட்டுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ நீங்கள் நல்ல சத்துக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ரெஸ் அழகா மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வேணும். அதுக்கப்புறம் நீங்க ஸ்டாப் பண்ணலாம்.